S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். புலமை பரிசில் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் திகதி அறிவிப்பு. முதிர்ச்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், சஜித் அரசுக்கு ஆலோசனை. இலங்கை பொருட்களுக்கு அமெரிக்கா நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிப்பு. இலங்கை பொருட்களுக்கு அமெரிக்கா நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிப்பு. உலகெங்கிலும் உள்ள நாடுகள் மீது வரிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதில் இலங்கையில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் நாற்பத்தி நான்கு வீத வரியும் அடங்கும். அமெரிக்காவால் ஆசிய நாடுகளில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கை நான்காவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து மூன்று பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பொருட்களை இறக்குமதி செய்துள்ளது. மேலும் வியட்நாமுக்கு நாற்பத்தி ஆறு சதவீதமும், சீனாவுக்கு முப்பத்தி நான்கு சதவீதமும், இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவீதமும், பிலிப்பைன்ஸுக்கு பதினேழு மற்றும் சிங்கப்பூருக்கு பத்து வீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா புதிய வரி, அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க குழு நியமனம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு ஒன்றை நியமித்துள்ளார். அதன்படி நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளியுறவு அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கூலாங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் சிரான் பெர்னாண்டோ, அஷ்ரப் ஓமர், செராட் அமலின் மற்றும் சாய்ப் ஜெபர்ஜி ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் மீதான விசாரணை ஆரம்பம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் சிஐடியில் மனு ஒன்று சமர்ப்பிப்பு. பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் விசாரணை ஒன்றை கோரி முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தை போன்று தற்போதைய அரசாங்கமும் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதாக அந்த அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் இவ்வாறு நடந்து கொள்கின்றமை மிகவும் வருத்தமளிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். முன்னாள் வடமத்திய மாகாண முதலமைச்சர் தம்மை விடுவிக்குமாறு கோரி மேன்முறையீடு. ஊழல் குற்றச்சாட்டில் தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் வடமத்திய மாகாண முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது முன்னாள் செயலாளர் சாந்தி சந்திரசேன ஆகியோர் தம்மை விடுவிக்குமாறு கோரி மேன்முறையீடு செய்துள்ளனர். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது முன்னாள் செயலாளர் சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தலா பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டது. அத்துடன் பிரதிவாதிகள் இருவருக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தது. நீண்ட விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே இந்த உத்தரவை நேற்று பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டார் மாரவில நீதிமன்ற நீதவான். வழக்கு நடவடிக்கைகளின் போது முறைகேடுகள் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட மாரவில நீதவான் மற்றும் மேலதிக மாவட்ட நீதவான் அசேல சில்வாவை உடன் அமுலுக்கு வரும் வகையில் பணியிடை நிறுத்தம் செய்ய நீதி சேவை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மாரவில நீதிமன்றத்தின் சட்டத்தரணிகள் சிலரால் நீதி சேவை ஆணைக்குழுவுக்கு பல முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னரே நீதி சேவை ஆணைக்குழுவின் செயலாளரால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதியரசர் பிரீப் பத்மன் சூரசேனவின் தலைமையிலான விசாரணை குழு அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு தொடர்பில் கடந்த நாட்களில் விசாரணைகளை மேற்கொண்டது. அந்த விசாரணை அறிக்கையை கருத்தில் கொண்டு பணியிடை நிறுத்தம் செய்யப்படுவதாக நீதி சேவை ஆணைக்குழு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேர்வின் சில்வா மீண்டும் விளக்கமறியலில். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மற்றும் இரு சந்தேக நபர்களும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரையும் மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்தை போலி பத்திரங்களை பயன்படுத்தி விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூன்று பேர் கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். தேசபந்து தென்னக்கோனுக்கு பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில். விளக்கமறியலில் உள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று அவரை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
முதிர்ச்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், சஜித் அரசுக்கு ஆலோசனை. உலகெங்கிலும் உள்ள இருபத்தி ஐந்து நாடுகள் மீது வரிகளை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் நாற்பத்தி நான்கு சதவீத வரியை விதிக்கவும் அமெரிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். இந்த புதிய வரிகள் நாளை மறுதினம் முதல் அமுல்படுத்தப்படும் என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அமெரிக்கா விதித்த வரிகள் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை மீதான நாற்பத்தி நான்கு சதவீத அமெரிக்க வரி என்பது வெறும் வர்த்தக பிரச்சினை மட்டுமல்ல, அது ஒரு விழிப்புணர்வுக்கான அழைப்பு என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். அந்த பதிவில் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தற்போது அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கடந்த காலத்தில் ஒவ்வொரு வர்த்தக ஒப்பந்தத்தையும் தடுத்தனர். உலகமயமாக்கல் மீது நம்பிக்கையற்று போயினர். முதலீட்டை ஊடுருவலாக பார்த்தனர். அந்த மரபு முடிவுக்கு வர வேண்டும். அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். இலங்கைக்கு ஒரு மூலோபாய மறுசீரமைப்பு தேவைப்படுகின்றது. சிந்தனை உணர்வுகளுக்கு மேல் கூட்டாண்மைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில உள்ளூர் பங்காளிகளை திருப்திப்படுத்துவதற்காக வெறுப்புணர்வை வெளிப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். இந்தியா, ஆசியா மற்றும் பங்களாதேசுடன் ஆசியாவை மையமாக கொண்ட வர்த்தக உத்தியை உருவாக்க வேண்டும். வரிகளிலிருந்து உற்பத்தி சார்ந்த முதலீட்டாளரை வளர்ச்சிக்கு மாற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏனைய நாடுகளின் பிராந்திய நலன்களை அமைதியாக மீறுவதை நாம் நிறுத்த வேண்டும். பரஸ்பர நலன்களை பாதுகாப்பதே முன்னோக்கி செல்லும் ஒரே வழி. எதிர்த்து நிற்பது உத்தியல்ல. முதிர்ந்த நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன. நாமும் அதை செய்ய வேண்டும். இதுதான் நேரம் என சஜித் பிரேமதாச தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். புலமை பரிசில் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் திகதி அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சைகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை நிகழ்நிலை முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி முப்பதாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் நிகழ்நிலை முறைமை மூடப்படும். எக்காரணத்திற்காகவும் விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளும் திகதி நீடிக்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விண்ணப்பிப்பதற்கான அறிவுறுத்தல்கள், பிரமாணங்கள் ஆகியவற்றை W W dot online exam government dot L K என்ற இணையதளத்தில் பிரவேசித்து பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான அதிகபட்ச சில்லறை விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து நுகர்வோர் விவகார அதிகார சபை வர்த்தகமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஐநூறு மில்லி லீட்டர் தொடக்கம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மில்லி லீட்டர் வரையான குடிநீர் போத்தலின் விலை எழுபது ரூபாய் எனவும், ஒரு லிட்டர் தொடக்கம் ஒன்றரை லிட்டர் வரையான குடிநீர் போத்தலின் விலை நூறு ரூபாய் எனவும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒன்று தசம் ஐந்து லிட்டர் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் விலை நூற்று முப்பது ரூபாய் எனவும், இரண்டு லிட்டர் தொடக்கம் இரண்டரை லிட்டர் வரையான குடிநீர் போத்தலின் விலை நூற்று அறுபது ரூபாய் எனவும், ஐந்து லிட்டர் தொடக்கம் ஏழு லிட்டர் வரையான குடிநீர் போத்தலின் விலை முன்னூற்றி ஐம்பது ரூபாய் எனவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.